மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். இந்த மகிழ்ச்சி உணர்வுனால நம்ம உடல் உறுப்பு ஏதாவது பாதிக்கப்படுமா?
நல்ல விஷயம் தானே மகிழ்ச்சி அப்படின்னா, அதிக மகிழ்ச்சி அதிக சந்தோஷம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு 5 பேர் 10 பேர்கிட்ட பேசக்கூடிய ஒரு நபரா இருக்கீங்க. உங்களை கொண்டு போய் என்ன பண்றோம், ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு 500 பேர் உட்கார்ந்துட்டு இருக்க மேடையில போய் பேசுறதுக்கு உங்களை கூப்பிட்டுட்டோம் அப்படின்னு உடனே உங்க மனம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, என்ன நடக்கும் அந்த இடத்துல? அப்ப பட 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 படன்னு அடிக்கும். எது அடிக்கும்? ஹார்ட் பீட்டு தான் அதிகமாக இருக்கும். நான் உங்களை வந்து ஒரு புதக்குழியிலையோ ஒரு மலையிலேருந்தோ தள்ளி விடலை, ஒரு 500 பேருக்கு முன்னாடி மேடை ஏற்றி உங்களை வந்து கௌரவிக்கிறேன், இல்லை உங்களை வந்து 2 வார்த்தை பேச சொல்றேன். இது மகிழ்ச்சியான தருணம் தான். ஆனா என்ன நடக்கும் இருந்தாலும் அதிகமானால், இப்போ அமிர்தமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமானால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதுவும் வந்து விஷமாக தான் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எந்த ஒரு விஷயமும் மிதமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து மிக முக்கிய நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். எது ஒன்று அதிகமாக ஆகிறதோ நமக்கு சுமையை தான் கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த உணர்வுகளுக்கும் இந்த உடல் உள்ளுறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு 3-4 வீடியோஸ்ல எல்லா உணர்வுகளுக்கான உறுப்புகளுக்கும் என்னென்ன மாதிரி பாதிக்கப்படும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல எதுக்காக இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சோம் அப்படின்னா, எல்லாம் உணர்வுகள், மனம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். அதனால இந்த மனதை வந்து இந்த மனதில் இருக்கக்கூடிய இத்தனை உணர்வுகளை பற்றி நீங்க இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். அதை பற்றியான விளக்கங்கள், அதை பற்றியான வந்து உணர்வுகள் சம்பந்தமான வகுப்புகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மனம் வந்து ரொம்ப லைட்டாக வந்துடும். லைட்டாக வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஆனந்தம், ஆன்மாவுக்கு ஒரு பேரானந்தம் கிடைக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆரா ஒளி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் ஐயா. மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். இந்த மகிழ்ச்சி உணர்வுனால நம்ம உடல் உறுப்பு ஏதாவது பாதிக்கப்படுமா?
அதாவது மகிழ்ச்சி, அதுக்கு தான் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கோம். மகிழ்ச்சி, மன நிம்மதி, இதை தான் எல்லாம் தேடுறோம். சின்ன வயதில் இருந்தாலும் பெரிய வயதாக இருந்தாலும் மகிழ்ச்சினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான விஷயம். அப்போ மகிழ்ச்சி அப்படின்றது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு நிகழ்வு தானே. இதன் மூலியமாக உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக பாதிக்கப்படும். மகிழ்ச்சி பாதிக்கப்படாது. அதிக மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதிக சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக எதை பாதிக்கும் அப்படின்னா இருதயத்தையும் சிறுகுடலையும் பாதிக்கக்கூடிய ஒரு உணர்வு. இந்த நல்ல விஷயம் தானே மகிழ்ச்சி அப்படின்னா, அதிக மகிழ்ச்சி அதிக சந்தோஷம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு 5 பேர் 10 பேர்கிட்ட பேசக்கூடிய ஒரு நபரா இருக்கீங்க. உங்களை கொண்டு போய் என்ன பண்றோம், ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு 500 பேர் உட்கார்ந்துட்டு இருக்க மேடையில போய் பேசுறதுக்கு உங்களை கூப்பிட்டுட்டோம் அப்படின்னு உடனே உங்க மனம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, என்ன நடக்கும் அந்த இடத்துல? அப்ப பட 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 படன்னு அடிக்கும். எது அடிக்கும்? ஹார்ட் பீட்டு தான் அதிகமாக இருக்கும். நான் உங்களை வந்து ஒரு புதக்குழியிலையோ ஒரு மலையிலேருந்தோ தள்ளி விடலை, ஒரு 500 பேருக்கு முன்னாடி மேடை ஏற்றி உங்களை வந்து கௌரவிக்கிறேன், இல்லை உங்களை வந்து 2 வார்த்தை பேச சொல்றேன். இது மகிழ்ச்சியான தருணம் தான். ஆனா என்ன நடக்கும்னா அந்த நபருக்கு அந்த ஒரு படபடப்பு வர ஆரம்பிச்சிடும். மகிழ்ச்சியிலேயே அந்த ஆனந்தம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். அந்த படபடப்பு அதிகமாகும் போது, அந்த ஆனந்தம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா ஹார்ட் பாப்புலேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது என்னன்னா அடிக்கடி இந்த மாதிரி வந்து அதிக மகிழ்ச்சி ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக இருதயத்தோட அந்த பீட் வந்து ரொம்ப அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒரு சில பேர் உடம்பு சரியில்லாம ஒரு பெரிய டிசீஸ்ல இருந்து வெளியில வராங்க, வந்து ஒரு ஹார்ட் இஷ்யூஸ்லேருந்து வெளியே வராங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க வெளியே வராங்கன்னா டாக்டர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ அதிகமான சந்தோஷமான விஷயத்தையுமோ அதிகமான துக்கமான விஷயத்தையோ சொல்லிடாதீங்க அப்படின்லாம் நம்ம இப்போ கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அப்போ இது எதுக்கு சொல்கிறாங்க? நல்ல துக்கமானது கேட்கக்கூடாது, ரைட்டு. அதிக சந்தோஷத்தை சொல்லக்கூடாதுன்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஹார்ட் வந்து ஒரு இப்போ ஒன்றுமே இல்லை, எனக்கு இப்போ நான் சாதாரணமாக இருக்கிறேன், திடீர்னு எனக்கு ஒரு லாட்டரியில் வந்து ஒரு 2 கோடி ரூபா பரிசு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? அந்த இடத்துல பட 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 படன்னு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும், உடம்பெல்லாம் வேர்த்து தள்ளிடும். இந்த மாதிரி அதிகமான மகிழ்ச்சி, அதிகமான சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுடைய இருதயம், சிறுகுடல் ரெண்டுத்துக்கும் சக்தியை இழப்பை கொடுக்கும்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். அதனால என்ன ஆகும்னா, எந்த உணர்வா இருந்தாலும் நீங்க சந்தோஷமா வந்தா கூட நீங்க அந்த சந்தோஷத்தை ரொம்ப லேசான ஒரு விஷயமா அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு துக்கம் வந்தாலும் ஒரு லேசான ஒரு விஷயமா அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு பயம் வந்தாலும் ஒரு லேசா, ஒரு பதற்றம் வந்தாலும் ஒரு லேசா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து ஓகே ரைட், பிரச்சனை வந்துருச்சு, இதை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்க மைண்டை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிட்டு அதை ரிலாக்ஸா வச்சுக்கிட்டீங்கன்னா அதிக சந்தோஷம், அதிக வந்து நமக்கு வந்து வந்து இருதயத்தை பாதிக்கப்பட கூடாம நம்ம வந்து வச்சுக்கலாம், ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதனால எதுவாக இருந்தாலும் அதிகமானால், இப்போ அமிர்தமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமானால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அதுவும் வந்து விஷமாக தான் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எந்த ஒரு விஷயமும் மிதமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து மிக முக்கிய நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். எது ஒன்று அதிகமாக ஆகிறதோ நமக்கு சுமையை தான் கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த உணர்வுகளுக்கும் இந்த உடல் உள்ளுறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த ஒரு 3-4 வீடியோஸ்ல எல்லா உணர்வுகளுக்கான உறுப்புகளுக்கும் என்னென்ன மாதிரி பாதிக்கப்படும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல எதுக்காக இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிச்சோம் அப்படின்னா, உடல்ல வர நோய்களை விட மனதால் ஏற்படக்கூடிய நோய்கள், உணர்வால் ஏற்படக்கூடிய நோய்கள் தான் மிக அதிகமாக தென்படும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நடந்து போயிட்டே இருக்கிறோம், ஒரு இருட்டில் போயிட்டு இருக்கோம், ஒரு கயறு இருக்கு, அந்த கயரை மிதிச்சிடுறோம். அது இருட்டு, அது கயறுன்றது நமக்கு தெரியாது. ஆனா மிதிச்ச உடனே நம்ம உடல் என்னன்னா ஏதோ பாம்பை மிதிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து ஓடுவோம். ஓடி அந்த உணர்வாலேயே இறந்து போனவங்க நிறைய இருக்காங்க. அதுக்கப்புறம் பண்ணி பார்த்தா அது கயரா இருக்கலாம். இது பாருங்க, அவன் மிதிச்சது கயறு, ஆனா அவன் மனம் என்ன நினைச்சது, பாம்பு என்று நினைத்து விட்டது. அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸ், உள்ள ஹார்மோன்ஸ் செக்ரி எப்படி தாறுமாறா அதுல உள்ள வேற மாதிரி கரண்ட் எல்லாம் பாஸ் ஆகி நம்மளுடைய மரணத்துக்கு கொண்டு போய் விடுது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பயத்துல இறந்தவங்க, இந்த மாதிரி அதிகமான சந்தோஷத்துல இருந்தவங்க, இதெல்லாம் நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப தைரியமா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா குதிச்சு தப்பிச்சுட்டு போயிடுவான். லேட்டஸ்டா நம்ம ஒரு சம்பவம் பார்த்திருப்போம். அது அந்த தைரியத்துல அவன் வந்து தப்பிச்சு தெரிஞ்சு நடந்து போயிடுறான். ஆனா எல்லாருமே இறந்து போயிட்டாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் உணர்வுகள், மனம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம். அதனால இந்த மனதை வந்து இந்த மனதில் இருக்கக்கூடிய இத்தனை உணர்வுகளை பற்றி நீங்க இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னும் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க கமெண்ட் பண்ணலாம், இல்ல வாட்ஸ்அப் பண்ணலாம். அதை பற்றியான விளக்கங்கள், அதை பற்றியான வந்து உணர்வுகள் சம்பந்தமான வகுப்புகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மனம் வந்து ரொம்ப லைட்டா வந்துடும். லைட்டா வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சூழல், நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு ஆனந்தம், ஆன்மாவுக்கு ஒரு பேரானந்தம் கிடைக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. இப்போ ஒரு காமன் பர்சனாக கேட்குறேன், இப்போ மனதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும்? இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸ்க்காக இந்த கொஸ்டின். எனக்கு இந்த மாதிரி உணர்வுகள்லாம் அதிகமாக இருக்குது, நான் வந்து என் மனதை பின்ன எப்படி நான் வச்சுக்கணும், எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கணும்?
அதாவது என்னன்னா, எல்லா உணர்வுகள், இப்போ நான் சொன்ன பயம், பதற்றம், அது துக்கம், சோகம், அப்புறம் வந்து கோபம், அதிக மகிழ்ச்சி, அதிக சந்தோஷம், அதிக சிந்தனை, இது மாதிரி நிறைய உணர்வுகள் பற்றி அது பாதிக்கக்கூடிய உறுப்புகள் பற்றி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எது அதிகமாக இருக்குன்னு முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணணும். ஒரு நாளை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு எத்தனை தடவை கோபம் வருது, இல்லை எத்தனை தடவை பயப்படுறீங்க, எத்தனை தடவை பதற்றப்படுறீங்க, எத்தனை தடவை டென்ஷன் ஆகுறீங்க, எத்தனை தடவை சந்தோஷமா இருக்கீங்க, எத்தனை தடவை துக்கமாக இருக்கீங்க, இப்படின்றத ஒவ்வொரு தனி மனிதனும் நீங்களே அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிட்டு, ஐயா நான் இன்னைக்கு செக் பண்ணி பார்த்தேன், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வாட்டி கோவப்பட்டேன் அப்படின்னா அந்த 15 வாட்டி கோவப்பட்டதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா கல்லீரலில் போய் சக்தி குறைபாடாகும். இல்லை கல்லீரலில் ரொம்ப டேமேஜ் இருந்துச்சுன்னா 15 தடவை கோபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, அப்போ லிவருக்கு ரிலேட்டடான ஃபுட்டு, லிவருக்கு ரிலேட்டடான ஏதாவது பயிற்சி. அப்போ நீங்கள் மனதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா, மனம் ரிலாக்ஸாக கொண்டு வரணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்குது, மூச்சு தான் அதுக்கான அடிப்படையான ஒரு விஷயம். இப்போ மூச்சை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ ஸ்லோவாக்குறீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்கள் மனம் வந்து குறைந்து கொண்டே போகும். இப்போ எதுக்கு நான் மூச்சை கனெக்ட் பண்ணுறேன்னா, இப்போ கோபம் படும் போது மூச்சோட அளவு பாருங்க. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், மூச்சு வந்து ஒரு நிமிடத்துக்கு 15 முறை 16 முறை தான் போகும் நமக்கு ஒரு மனிதனுக்கு. இதே நீங்கள் கோவப்படும் போது 50 முறை போகும். அப்போ கோபம் என்ற உணர்வால் கல்லீரல் மட்டும் இல்ல, மூச்சு 50 முறை 60 முறை போகக்கூடிய ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தோட அளவு குறைஞ்சிரும், நம்மளோட ஆயுளோட அளவு குறைஞ்சிரும். அப்போ டென்ஷன் ஆகும்போது மூச்சை கவனிங்க, அப்போ பயப்படும் போது மூச்சை கவனிங்க, பதற்றப்படும் போது மூச்சை கவனிங்க, சந்தோஷம் வரும்போது மூச்சை கவனிங்க. ஸோ அப்போ ரிலாக்ஸா இருக்கும்போது மூச்சை கவனிங்க. அப்போ என்னன்னா இந்த மூச்சு பயிற்சி, அந்த மூச்சை பற்றியான விழிப்புணர்வு, அந்த மூச்சை நம்ம எப்படி உள்ள கொண்டு வர்றது, எப்படி நம்ம வந்து அந்த பயிற்சியை செய்யறது, இது மாதிரி நீங்க மூச்சை அடிப்படையாக வச்சு நீங்க பண்ணீங்கன்னா மனதோடைய உணர்வுகளை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். கட்டுப்படுத்த இல்லை, அது வந்து ரிலாக்ஸாக எடுத்துக்க முடியும், ஈஸியாக அக்செப்ட் பண்ற மாதிரி ஒரு பயிற்சி வரணும்னா மூச்சு பற்றி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வரும். ஸோ அப்போ மூச்சை பற்றியான தகவல், மூச்சை பற்றியான பயிற்சி, அது பற்றியான விழிப்புணர்வு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம். அதே மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் தொடர்பு கொள்ளலாம். இந்த மூச்சை அடிப்படையாக வச்சு நீங்கள் எந்த உணர்வு அதிகமாக இருக்கோ அதை நம்ம ரெடியூஸ் பண்ண முடியும். இதுதான் ரொம்ப எளிமையான வழி. இது ஃபர்ஸ்ட், அதாவது உங்களுக்குள்ளே பண்ணிக்கக்கூடிய வழி. அதுக்கப்புறம் ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை நீங்கள் ஒரு நாளைக்கு செய்யணும். இப்போ ஒரு மணி நேரம் உங்களுக்காக நீங்கள் எவ்வளோ நாள் வாழ்றீங்க ஒரு நாள் அப்படின்னா, யாருமே அவங்களுக்காக வாழ்றது இல்லை. ஒன்று குழந்தைகளுக்காக வாழ்கிறோம், தாய் தந்தையருக்காக வாழ்கிறோம், கணவனுக்காக வாழ்கிறோம், மனைவிக்காக வாழ்கிறோம், இல்லை உங்கள் முதலாளிக்காக வாழ்வீங்க, இல்லை உங்களோட தொழிலாளிக்காக வாழ்வீங்க. இப்படியே தான் நம்ம வாழ்க்கை இருக்கே தவிர ஒரு மனிதன் தனக்காக எவ்வளோ நேரம் வாழ்றான் அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அப்படின்னா யாருமே வாழ்றது இல்லை. ஆனால் தனக்கு உங்களுக்காக ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் தினமும் வாழணும். அது எப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள், உங்களுக்கு ரொம்ப மனதை வந்து உங்களுக்கு நெருக்கமான ஒரு விஷயங்கள், உங்களுக்கு மனது மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது, அந்த ஹேபிட்ஸோ இல்லை ஹேபிட்ஸ் இல்லை, அந்த ஒரு உங்களுக்கு என்ன அந்த என்டர்டைன்மெண்ட் எது உங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கோ, அது நல்ல ஒரு ஆரோக்கியமான என்டர்டைன்மெண்ட்டாக எது இருக்கோ, இல்லை உங்களுக்கு ஒரு திறமைகள் இருக்கும். அந்த திறமைகள் சில பேர் புத்தகம் படிக்கிறது பிடிக்கும், சில பேர் வரைகிறது பிடிக்கும், சில பேர் டான்ஸ் ஆடுறது பிடிக்கும், சில பேருக்கு வந்து டிராவல் பண்ணுறது பிடிக்கும், ஏதாவது ஒன்று, சில பேருக்கு சாமி கும்பிட்றது பிடிக்கும், சில பேருக்கு meditation பண்ணுறது பிடிக்கும், இது மாதிரி சில பேருக்கு சாப்பிட்றது கூட பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. உங்களுக்கு எது பிடித்தமானதோ அதற்காக நீங்கள் ஒரு மணி நேரம் உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த உணர்வுகள் எல்லாமே நம்ம பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தாமல் மனம் வந்து மகிழ்ச்சியோடு இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி.